ஒரு முக்கியமான மாற்றத்தை புரட்டாசி மாதம் வந்து எல்லாருக்குமே சொல்லி ஆகணும். மிதுன ராசிக்காரர்களுக்கு எதிரியும் நண்பனாகக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் இருக்குது. 15ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு ஆகாத கிரகமான செவ்வாயோடு போய் புதன் சேருவது, ரெண்டு பேரும் குருவின் பார்வையில் இருப்பது, இது வரைக்கும் யாரெல்லாம் எதிரின்னு உங்களை நினச்சாங்களோ, நீங்கள் யாரெல்லாம் எதிரின்னு நினச்சிங்களோ அவங்க எல்லாமே டக்கு டக்குன்னு உங்களுக்கு ஏற்றாப்பாலாம் மாறும், மனசு மாறக்கூடிய அமைப்பு. இல்லையே இவ்வளோ நாள் இவ்வளது இவரை ஏற்றுக்கிட்டு இருந்தால், இவரை ஏற்றுக்கிட்டு இருக்கிறத விட இவர் கூடவே இருந்தால் நம்ம ட்ராவல் பண்ணால் நல்ல விதமான அமைப்பெல்லாம் நமக்கு கிடைக்கும்ன்றது உங்களை விட உங்களுடைய எதிர்ப்புகளை அப்படியே தள்ளி வைக்கக்கூடிய அமைப்பு, எதிரிகளும் மனம் மாறக்கூடிய அமைப்புன்னு ஒரு நிலையில் நல்ல மாதமாகவே இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. 10ஆம் இடத்துல சனி இருப்பது, 20ஆம் தேதிக்கு பிறகு சனியும் சுக்கிரனுடைய பார்வையில் இருப்பது என்பது உணவு சார்ந்த தொழில் அமைப்புகள், டிராவல்ஸ் போன்றவைகளை வைத்திருப்பவர்களுக்கு மாத கடைசியில் மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் என்பதை காட்டுகிறது. பொதுவாகவே 5, 7, 9 ஆகிய அந்த 3 பாவகங்களில் குருவின் பார்வை இருக்கிறனால பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இருக்காது. ஏன்னா 9ஆம் இடத்துல ராகு இருக்கு.